எனக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆகுது. எங்கே ஜோசியம் பார்த்தாலும் எனக்கு பித்ரு தோஷம் இருக்குது, குலதெய்வ தோஷம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நான் எல்லாமே கரெக்டாக தான் பண்ணுறேன். குலதெய்வத்துக்கும் கரெக்டாக பண்ணுறேன், பித்ரு தோஷத்துக்கும் த- பித்ருக்கும் த கரெக்டாக கொடுக்குறேன். ஆனால் இருந்தாலும் அப்படியே சொல்கிறாங்க. இதுக்கு என்ன தான் வழி?
வணக்கம். பித்ரு தோஷம் குலதோஷம் அப்படின்னு காமனாக எல்லாரும் எல்லாத்துக்கும் சொல்லிடுறாங்க. இந்த வருத்தம் எனக்கு கூட இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயத்த எல்லாத்துக்கும் இதையே சொல்கிறாங்களே அப்படின்னு. அந்த காலத்துலலாம் நாங்கள் டாக்டர்கிட்ட போனாக்கா எது எடுத்தாலும் அதில் வந்து ஏபிசின்னு போட்டிருப்பாங்க. மூணு டப்பா வச்சுருப்பாங்க டாக்டருங்க. எங்கே போனாலும் ஏன்னா ஆஸ்பிரின்னு, பின்னா பேராசிட்டமால், சின்னா கஃபின், இந்த மாத்திரையை தனித்தனியாக வச்சுருப்பாங்க. டப்பா டப்பா வாங்க. இப்போ ஸ்ட்ரிப்பில் வர மாதிரி இல்லாமல் டப்பாவில் இருந்தது அப்போல்லாம். எல்லாம் வெள்ளை மாத்திரையாக இருக்கும், சில கலர் மாத்திரை இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அது அதில் ஒன்று ஒன்று எடுத்து கொடுத்துட்டு இதை கொடுப்பாங்க. டெட்ராசைக்ளின் தான் இருக்கும். ஒரு ஒரே ஒரே ஒரு மருந்து தான் இருக்கும். ஆன்டிபயோட்டிக்னால் ஒரே ஒரு ஐட்டம் தான் வச்சுருப்பாங்க, அதையே கொடுப்பாங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னா கிராமங்களில் சில சின்ன ஹாஸ்பிட்டலுங்களெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுங்களெல்லாம் வந்து ஒன்று ரெண்டு ஐட்டத்தை வச்சு அதையே தான் ரிப்பீட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி சர்வ ரோக நிவாரணி மாதிரி ஆக்கிட்டாங்க இந்த விஷயத்த. இப்போ உங்களுக்கு ஒரு உதாரணம் ஒன்று தரேன் பாருங்க. இன்றைக்கி நடந்த சம்பவத்தோடு சேர்த்து சொல்கிறேன். நான் வந்து சலூனுக்கு போயிருக்கேன். சலூன் போனப்போ போன மாதம் போயிட்டு சலூன் போயிருந்தப்போ முடியெல்லாம் குச்சி குச்சியாக வச்சு விட்ருக்கான். இதெல்லாம் லெவலாக கட் பண்ணடான்னு சொன்னேன். அவன் என்ன சொன்னான், உங்களுக்கு முடி லெவலாக முளைக்கல, வளர மாட்டேங்குது அப்படின்னா. ஆமாப்பா, வயசானா லெவலாக வளராது. ஒரு இடத்துல அதிகமாக வளரும், ஒரு இடத்துல வேகமாக வளரும், ஒரு இடத்துல ஸ்லோவாக வளரும், சில இடத்துல முளைக்கவே முளைக்காது, அது சொட்டை வந்துடும். இப்படி தான் இருக்கும். அது ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனால் நீ கட் பண்ணும்போது லெவலாக கட் பண்ணுறான்னு பாருங்க. அவன் வந்து என்ன ப்ளேம் பண்ணுறான், உனக்கு சரியாக முடி முளைக்கலங்கிறான். சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமல் சொல்கிறானுங்க. லெவலாக கட் பண்ணுறான்னு சொன்னதுக்கு உங்களுக்கு சரியாக முடி முளைக்கலன்றான். இது வந்து எப்படி இருக்குது?
நம்ம ஊரில் பழமொழி இருக்குது, சில பழமொழி, ஆடத் தெரியாதவனுக்கு மேடை கோணலுன்னு சொல்லுவாங்கன்ட்டு, சரைக்க தெரியாதவனுக்கு, இப்படிலாம் சில பழமொழிகளாக வச்சுருப்பாங்க. அது மாதிரி தான் நீங்கள் சொல்லும்போது எனக்கு அதுதான் டக்குன்னு ஞாபகம் வருது. நான் இப்போ தான் ச சம்மந்தப்பட்டிருக்கிறேன், இதை போயிட்டு வந்திருக்கேன், சம்மந்தம் இல்லாமல் சொல்கிறானேன்னு பார்த்தா நீங்கள் இந்த மாதிரி சொல்லும்போது எனக்கு அது ஞாபகத்துக்கு வருது. எல்லாத்துக்கும் காமனாக ஒரே மாதிரியான தோஷம். என்ன கேளு பித்ரு தோஷம், எது கேளு குலதெய்வ தோஷம். குலதெய்வத்தை கும்பிடலனாக்கா உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது. ஓவராக பயம் காட்டி வைக்கிறாங்க. குலதெய்வத்தை கும்பிடலன்னா எதுவும் நடக்காது, எது எதுக்கு எடுத்தாலும் பித்ரு தோஷம் பித்ரு தோஷம் பித்ரு தோஷம். பித்ரு தோஷத்துக்கு இருக்கிற ஒரே பரிகாரம் என்ன? ராமேஸ்வரத்தில் போய் திலகோமம் பண்ணுன்றது. இது ஒன்று தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் நம்பாதீங்க, அதெல்லாம் உண்மையே கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா, பித்ரு தோஷங்கிறது பித்ரு ஸ்தானத்தை பார்த்தா தெரியும். பித்ரு ஸ்தானங்கிறது ஒன்பதாவது இடம் ஜாதகத்தில். கலத்திரம்னா திருமணம், திருமண ஸ்தானங்கிறது ஏழாவது இடம். ஏழாம் இடத்துக்கும் இந்த ஒன்பதாம் இடத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? ஏழாம் இடம் வலுவாக இருந்ததுன்னா கல்யாணம் நடக்க போகுது. அந்த சம்மந்தப்பட்ட இப்போ வந்து டிபார்ட்மெண்ட்டெல்லாம் இருக்குது பாருங்கள், அது வந்து மூணு வகை இருக்கும் கண்டிப்பாக. அதில் ஒன்று வந்து அமைச்சர்னு ஒருத்தர் இருப்பார், இன்னொருத்தர் டிபார்ட்மெண்ட் துறைன்னு ஒன்று இருக்கும், மூணாவது துறைக்கு அதிகாரின்னு ஒருத்தர் இருப்பார். இது எல்லாமே சரியாக இருந்தால் தாங்க நடக்கும். சில விஷயங்கள் இந்த துறையோடு இன்னொரு துறை கனெக்டிவிட்டி இருக்கும். ஒன்றுக்கு ஒன்று ஒன்று இந்த டிபார்ட்மெண்ட்டுங்க, இது இந்த டிபார்ட்மெண்ட்டுங்கன்னு சொல்லி விடுவாங்க, அலைச்சல் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும். கனெக்டிவிட்டி இருந்தால் அது உண்டு. அதுபோல் இந்த ஜாதகத்தில் வந்து திருமண ஸ்தானம்னாக்கா எது எதெல்லாம் பார்ப்போம்னா, ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், நாலாம் இடம் சுகஸ்தானம், ஏழாம் இடம் திருமணஸ்தானம் வாழ்க்கை துணை ஸ்தானம், எட்டாம் இடம் ஆயுள் அல்லது மாங்கல்ய பலம் அப்படிங்கிற ஸ்தானம், பன்னெண்டாம் இடம் படுக்கை சுகஸ்தானம். இந்த அஞ்சு காரணத்துக்காக தான் கல்யாணம் பண்ணுறது. இந்த அஞ்சு இடங்களில் பாவகிரகங்கள் இருந்ததுன்னா அது தோஷம்னு அர்த்தம், அது கிரக தோஷம்னு அர்த்தம். பாம்பு இருந்ததுனாக்கா அது நாகதோஷம், செவ்வாய் இருந்ததுன்னா அது செவ்வாய் தோஷம், இப்படி தான் சொல்லணும். இது இல்லாமல் இன்னொரு ஐட்டம் எக்ஸ்ட்ரா பார்க்கணுன்னா ஐந்தாம் இடத்தை பார்க்கலாம், அது புத்திர தோஷத்தை காட்டும். ஆக இந்த இதை பார்ப்போம். அப்புறம் கலத்திர காரகன்னு ஒருத்தர் இருப்பார், கலத்திர ஸ்தானாதிபதினு ஒருத்தர் இருப்பார். இதை பார்ப்போம். ஸ்தானம், ஸ்தானாதிபதி, காரகன். முன்னாடி சொன்ன பாருங்க, மந்திரி, அப்புறம் துறை, துறை அதிகாரி. அது மாதிரி ஸ்தானம், ஸ்தானாதிபதி, காரகம்னு பேர். அப்போ கல்யாண வாழ்க்கைக்கு பார்க்கணுன்னா ஏழாம் இடத்தை பார்க்கணும். சில பேருக்கு ஏழாம் இடம் பவித்திரமாக இருக்கும்.
டக்குன்னு கல்யாணம் நடந்துடும். ஆனால் ரெண்டாம் இடத்துல சனி ராகுன்னு ரெண்டு கிரகம் ஒன்றா இருக்கும், அல்லது ரெண்டுக்கும் மேற்பட்ட பாவ கிரகங்கள் இருக்கும். அவங்க குடும்பம் நடத்த முடியாது. கல்யாணம் ஸ்மூத்தாக நடந்தது, குடும்பம் நடத்தலை. ஏன்னா இதுக்கு அதுக்கு கனெக்டிவிட்டி இருக்குது. கல்யாணம் எதுக்கு பண்ணுறாங்க? குடும்பம் நடத்துறதுக்கு தான் பண்ணுறாங்க. ஸோ அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல பல பாவகிரகங்கள் இருக்கும். அப்படி இருந்தால் அவங்களுக்கு தாம்பத்தியம் கிடைக்காது. பன்னெண்டாம் இடத்துல பல பாவகிரகங்கள் இருந்தால் தாம்பத்தியம் கிடைக்காது. நாலாம் இடத்துல பல பாவகிரகங்கள் இருந்தால் அவங்க சுகமாக அந்த குடும்ப வாழ்க்கையை வாழ முடியாது, பிரச்சனையோடவே இருப்பாங்க. ஏழாம் இடத்துல இருந்ததுன்னா பல பாவகிரகங்கள் கல்யாணமே ஆகாது, கல்யாணமே ஆகாதுன்னு தான் அர்த்தம். ஏழாம் இடத்துல ஆகாது. ஒருவேளை ஏழாம் அதிபதி நல்லா இருந்ததுன்னா கல்யாணம் ஆகும். ஆனால் அந்த வாழ்க்கை துணை சரியாக இருக்க மாட்டார், அவரால் பிரச்சனையாக இருக்கும். எட்டில் இருந்ததுனாக்கா ஆபத்து, கண்டம், தடை, முடக்கம், விபத்து, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது பாவகிரகங்களுக்கு. ஆக இதெல்லாம் துணைக்காரர்கள். மெயின் என்ன, கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிறத பார்க்கும்போது நம்ம என்ன பார்க்கணும்? ஏழாம் இடம், ஏழாம் அதிபதி, கல்யாணத்துக்கு காரணமான சுக்கிரன், இவ்வளோ தாங்க பார்க்கணும். தேவையில்லாததெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு அரசாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனாக்கா என்ன வியாதியோ அதுக்கு டக்குன்னு டக்குன்னு பார்த்து அனுப்புவாங்க பாருங்க, அந்த மாதிரி இருக்கணும். அதை விட்டுட்டு ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தாக்கா ஏதோ ஒன்றுத்துக்கு போனால் ஏதோ மொத்தமாக கம்ப்ளீட்டாக நம்ம சொத்தே வாங்கிக்கணும், ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணி அனுப்புகிற மாதிரி எல்லா டெஸ்ட்டும் பண்ணிவிட்டு ஒன்றும் இல்லைங்க சரியாக போய்டும்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. பித்ரு தோஷம் எது எதுக்கு சொல்லணும்? குலதெய்வம் எது எதுக்கு சொல்லணும்? பித்ரு தோஷத்துக்கான அர்த்தம் என்ன? குலதெய்வத்துக்கான அர்த்தம் என்ன? இதை தெரிஞ்சுக்கணுங்க. குலத்தை விருத்தி செய்ய வேண்டுமானால் குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும், அவ்வளோதான். உங்களுக்கு ஆண் குழந்தை வேணும்னா தான் குலதெய்வத்தை வழிபடணும். குழந்தை வேணும், ஆண் குழந்தை வேணும் அப்படின்னா குலதெய்வத்தை வழிபடுங்க. ஆண் குழந்தை நின்று போச்சு, வரல, இல்லை, முடிஞ்சு போச்சு, இல்லை குழந்தையே இல்லை அப்படின்னா குலதெய்வம் கட்டாயிடுச்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு அந்த கதையை. ஒரு மரத்தில் ஒரு ஒரு கிளையாக கட்டாகிற மாதிரி ஒவ்வொரு ஆணுக்கும் ஆணோட வாரிசுகளை கட் பண்ணிக்கிட்டே வருவார் கடவுள். அது கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பரம்பரைக்குள்ளே முடிஞ்சு போயிடும். இது குலதெய்வத்துக்கானது. எல்லாத்துக்கும் குலதெய்வம் குலதெய்வம் குலதெய்வம்னு சொல்கிறது. சிவனை போய் கும்பிடலனாக்க நீ குலதெய்வத்தை கும்பிடல, சிவனை உனக்கு சக்தி தரமாட்டார், உனக்கு அவர் எதுவுமே செய்ய மாட்டார் அப்படின்னாக்கா என்ன அர்த்தம் அது?
குலதெய்வம் அவசியம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி அதெல்லாம் வந்து தப்பு தப்பாலாம் சொல்லக்கூடாது. அது ஒரு பிள்ளையார் சுழி போடுற மாதிரி ஒரு கல்யாணம் பண்ணணுமா, ஜாதகத்தை எடுத்து போய் முதல்ல குலதெய்வத்துக்கிட்ட வச்சு வேண்டிக்கிட்டு வரணும், அவ்வளோதான். அதுக்கு தான் அது குலதெய்வம். நல்லபடியாக கல்யாணம் ஆகணும், மாப்பிள்ளை கிடைக்கணும், பொண்ணு கிடைக்கணும், குழந்தை பிறக்கணும் அப்படின்னு தொடங்கணும். நோட்டீஸ் அடிச்சிட்டுமா, கல்யாணம் ஆகிடுச்சு, பத்திரிக்கை அடிச்சிட்டுமா, அந்த பத்திரிக்கை எடுத்து முதல் வேலையாக குலதெய்வத்துக்கு அனுப்பி வைக்கணும். இவ்வளோ தாங்க வேலை. எடுத்து போய் வச்சுட்டு கும்பிட்டுட்டு வரணும். அப்போ தான் அது வம்ச விருத்தி ஆகும். இதுதான் குலதெய்வத்துக்கான வேலை, வேற ஒன்றுமே கிடையாது. குலம் விருத்தி ஆகிறதுக்கு தான். உங்களுக்கு ஐஸ்வர்யம் வரணும்னா குலதெய்வத்துக்கு போன்றது, எல்லாத்துக்கும் குலதெய்வம் குலதெய்வம்னு சொல்கிறது. அப்புறம் பித்ருன்றாங்க. பித்ருனா யார் தெரியுமா உங்களுக்கு? என்னோட பித்ரு நானே தான், உங்களோட பித்ரு நீங்களே தான். ரெண்டு மூணு வம்ச ரெண்டு மூணு பரம்பரைக்கு முன்னாடி நீங்கள் செய்த வினை என்னவோ திருப்பி அதே குடும்பத்தில் நீங்களே பிறந்து அனுபவிக்கிறீங்கன்னு அர்த்தம். இதுதான் பித்ரு தோஷம். என்னோட அப்பாவுக்கு அப்பா தாத்தாவாக இருந்திருப்பேன் நானே, திருப்பி அதே குடும்பத்தில் நான் பிறந்திருப்பேன், அவ்வளோதாங்க. அப்போ நான் என்னென்ன பாவம் பண்ணணும், என்னென்ன பிரச்சனை பண்ணணும், அதுக்கு இப்போ நான் அனுபவிப்பேன்னு அர்த்தம். ஆக மொத்தத்தில் எல்லாம் கர்மா தான். நீங்கள் கல்யாணம் ஆகணும், எது பண்ணாலும் ஆறு எட்டு பன்னெண்டு பார்க்காம ஜோசியமே கிடையாது. மறைவு ஸ்தானம் இல்லாமல் ஜோதிடமே கிடையாது. ஒரு கிரகம் கன்னியில் சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சிருப்பார். கல்யாணம் பண்ணி எல்லாம் குடும்பம் நடத்தி நல்லா வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கலத்திர காரகன் நீச்சமானாலும் கல்யாணம் உண்டு. குரு பகவான் ஐந்தில் நீச்சமானாலும், செவ்வாய் கடகத்தில் நீச்சமானாலும், குரு பகவான் மகரத்தில் நீச்சமானாலும், செவ்வாய் கடகத்தில் நீச்சமானாலும் அவங்களுக்கு கல்யாண வாழ்க்கையும் இருக்குது, குழந்தை பாக்கியமும் இருக்குது. இல்லைன்னா சொல்லிட முடியாது. ஐப்பசியில் பிறந்து சூரிய பகவான் துலாமில் நீச்சமாக இருந்தாலும் அவங்களுக்கு அப்பா இருக்கிறதும் உண்டு. இது ஒரு கொஞ்சோண்டு தோஷம். அந்த நீச்சமானது காரக நீச்சமானா ஒரு தோஷம், அவ்வளோதான். அதை விட முக்கியம் என்ன? ஸ்தானம். ஸ்தானம் அந்தந்த இடம், ரெண்டாம் இடம் கல்வி ஸ்தானம், குடும்பஸ்தானம். அந்த இடத்துல பாவகிரகங்கள் நிறைய இருக்கா, கொஞ்சமாக இருக்கா? அது மாதிரி ஏழாம் இடம் திருமண ஸ்தானத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட பாவகிரகங்கள் இருக்கா? ஒன்று இருந்தாலுமே வம்பு தான், ஒன்றுக்கு மேற்பட்டா இருந்ததுன்னா அது பெரிய வம்பு தான். இந்த மாதிரி அந்த பாவகிரகங்கள் கூடி சேர்ந்து எங்கே இருக்குது பாவகிரகம் எப்படி அது இருக்கக்கூடாது. அதே டைமில் இந்த ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய அதிபதிகளும் பாவகிரகமாக நீங்கள் வந்து பாவகிரகத்தோடய வந்து மோசமான பாவகிரகமாக கணிக்கணும்னாக்கா இந்த ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகளை தான் பாவகிரகத்துக்கு மேலே.
இந்த ஏழாம் அதிபதி என்ற திருமண வீட்டுக்காரன் ஆறு எட்டு பன்னெண்டில் போய் இருந்தாலும் சரி, இல்லை ஆறு எட்டு பன்னெண்டுக்கு அதிபதிகள் அந்த கிரகங்கள் வந்து ஏழாம் இடத்தோட தொடர்பு கொண்டாலும் சரி, சேர்ந்து இருந்தாலும் சரி, வந்து நின்றாலும் சரி, பார்த்தாலும் சரி, சேர்ந்தாலும் சரி, எல்லாமே தோஷம். அதுதான் அந்த தோஷத்துக்கு நிவர்த்தி பண்ணாமல் எல்லாத்துக்கும் பித்ரு தோஷம் பித்ரு தோஷம் குலதெய்வ தோஷம்ன்ட்டு எதை எடுத்தாலும் சொன்னாக்கா நான் சொன்ன பழமொழி தான். இந்த இந்த ஆறு எட்டு பன்னெண்டையும் ஏழாம் இடத்தையும் கணிக்க தெரியல, பார்க்க தெரியாதவன் தான் இந்த அந்த கதையை சொல்லுவான். திருமண தோஷம்னு மட்டும் சொல்லு, திருமண தோஷம் தான் திருமண தோஷம் தான் சொல்லணும். இதுக்கு பித்ரு தோஷம்னு சொல்லாத, இதுக்கு குலதெய்வம்னு சொல்லாத, குலதெய்வ தோஷம்னு சொல்லாத. ஆக ஒரு வருமானம் கெட்டு போயிருக்கா, பத்தாம் இடத்து வரைக்கும் பார்த்தா போதும், வேற ஒன்றும் தேவையில்லை. அதுலேயே பத்து வகையை நாங்கள் பார்ப்போம். ஸ்தானம், ஸ்தானாதிபதி, காரகம், இணைவு, சாரம், அவஸ்தை, யோகம், தோஷம், இவ்வளோ விஷயத்தை அந்த ஒரு இடத்துக்கு பார்ப்போம். குழந்தை பாக்கியமா அதுக்கே அது மாதிரி அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடத்துல யார் இருக்கா, அஞ்சாம் அதிபதி யார், காரகன் யார், அவனோட சேர்ந்தவன் யார், பார்த்தவன் யார், இதெல்லாம் சேர்த்து பார்க்கணும். நீங்கள் பத்து அம்சம் கூட பார்க்க வேண்டியதில்லை. முதல் மூணு அம்சம் பார்த்தாலுமே உங்களுக்கு புரிஞ்சு போயிடும், இது இதெல்லாம் பிரச்சனை இருக்குது, இது இதெல்லாம் இல்லைன்னு. முதல் கோணல் முற்றும் கோணல் தான். ஸ்தானம், ஸ்தானாதிபதி, காரகம், இணைவு, பார்வைன்னு இந்த ஒரு நாலு ஐட்டத்தை பார்க்கறதுக்குள்ளேயே உங்களுக்கு வேறும் புரிஞ்சு போயிடும். முழுசாக போய் பார்த்துன்னு இருக்க வேண்டியதே இல்லை. அதனால் இன்னமும் ஆட்டோ கண்ணாடி இது வந்து திருப்புனாக்கா ஆட்டோ ஓடுன்னு சொன்ன மாதிரி ஏமாத்து வேலை தாங்க இதெல்லாம். அஜித் படத்தில் அப்படி தானே வரும். ஆட்டோ கண்ணாடி திருப்புனா ஸ்டார்ட் ஆகிடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கதை தான் இது. பித்ரு தோஷம் பண்ணாக்கா குலதெய்வத்துக்கு சரி பண்ணிட்டாக்கா உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும்னு சொல்கிறதெல்லாம் உங்கள் கல்யாண ஜாதகத்தை பார்த்து உங்கள் கல்யாண இடம் வந்து பலமாக பாதிக்கப்பட்டிருக்கு, அதுக்கான பரிகாரங்களை செய்யணும். சாதாரணமான ப பக்தி பரிகாரமோ அல்லது இந்த மாதிரி அருள்வாக்கு பரிகாரமோ ஐதீக பரிகாரமோ பத்தாது. பெரிய அளவில் வைதிக பரிகாரம் சொல்லக்கூடியதை பண்ண மாட்டேன் தான் அது சரியாகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போ கூட கேரண்டி கிடையாது, சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.